இன்றைக்கு நம்மை பார்த்து திரு ஸ்டாலின் பேசுறாரு, அண்ணா திமுக இதோட முடிஞ்சு போச்சுங்கிறாரு. அருமை சகோதரர் சொல்றாரே, பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே, பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய கனவு பகல் கனவு. நமக்கு கூட்டணி பலமான கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. முதல் கட்டமாக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறான், சட்டமன்றத்திலே பேசுறான். ஐயோ ஏன் பாட்ட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களே, நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்னையா கவலை? நான் சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது, மாவட்டத்தை சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. திமுக என்ற தீய சக்தி மக்கள் விரோத அரசை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாம் கூட்டணி வைக்கின்றோம். ஏ அண்ணா திமுக ஒண்ணுதான் கண்ட கட்சி. அண்ணா திமுக சுமார் முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது. இது உணர்வுபூர்வமான கட்சி. ஒவ்வொரு தொண்டனும் உடம்பிலே ஓடுவது அண்ணா திமுக ரத்தம். திரு கருணாநிதினாலேயே முடியல, அண்ணா திமுக வீழ்த்த முடியல, உடைக்க முடியல. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. இன்றைக்கு அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுக உடைக்க. சில சந்தர்ப்பவாதிகள் நன்றாக தெரியும், சில துரோகிகள், எட்டப்பர்கள் திமுகவோடு சேர்ந்து அம்மா ஆட்சி கவனிக்க நினைத்தார்கள். மக்களால், மக்களுடைய ஆதரவால், அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியை தொடர வைத்தோம். அப்பொழுது கூட ஸ்டாலின் பொறுக்க முடியாம சட்டை கிழிச்சுக்கிட்டு வெளியில போன. எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார், அண்ணா திமுக Edappadi palanisamy பொறுப்பேற்று பத்து தேர்தலிலே தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்று சொல்வீர்கள், சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எத்தனை முறை நீங்கள் தோல்விட்டீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத கட்சி திமுக கட்சி. எங்களை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு எல்லாளவும் உங்களுக்கு தகுதி இல்லை.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
இந்த பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்க்கின்ற பொழுது இது பாக கிளைக்கழக கூட்டம் இல்ல, அண்ணா திமுக மாநாடு என்று சொல்லுகின்ற அளவிற்கு கடல் போல் மக்கள் வெள்ளம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கு நம்மை பார்த்து திரு ஸ்டாலின் பேசுறாரு, அண்ணா திமுக இதோட முடிஞ்சு போச்சுங்கிறாரு. அருமை சகோதரர் சொல்றாரே, பொம்மை முதலமைச்சர்.
திரு ஸ்டாலின் அவர்களே, பகல் கனவு கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய கனவு பகல் கனவு. இங்கே வந்திருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சிப்பாய்கள் நாட்டை காப்பதற்கு ராணுவம் எப்படியோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு இங்கே குவிந்திருக்கின்றார்கள் சிப்பாய்கள். மாவட்ட செயலாளர் சொன்னதை போல ஒவ்வொரு அண்ணத்தி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் நிர்வாகியும் பூத் கழக நிர்வாகிகளும் சிறப்பாக செயல்பட்டு நடைபெறுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிக இடங்களிலே வென்று தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும். தேர்தலிலே எறும்பை போல சுறுசுறுப்பாக, தேனீக்களை போல சுறுசுறுப்பாக செயல்பட்டு தலைமை கழகம் அறிவிக்கின்ற வேட்பாளரை அதிக வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், கள்ளக்குறிச்சி மாவட்டம் என்று சொன்னால் அதிமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும் தேர்தலிலே. அந்த வலிமை உங்களிடத்திலே இருக்கின்றது, அந்த திறமை உங்களிடத்திலே இருக்கின்றது. ஆக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஐந்து சட்டமன்ற உறுப்பினர் உங்களால் கொடுக்கப்பட வேண்டும். நமக்கு கூட்டணி பலமான கூட்டணி அமையும், கவலைப்படாதீங்க. முதல் கட்டமாக பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சிருக்கிறோம். அதுல கூட ஸ்டாலின் பேசுகிறான், சட்டமன்றத்திலே பேசுறான். ஐயோ ஏன் பாட்ட பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டீங்களே, நாங்க யாரோட கூட்டணி வச்சா உனக்கு என்னையா கவலை? நான் சொன்ன மாதிரி தம்பி சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது, மாவட்டத்தை சொன்ன மாதிரி பயம் வந்துட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணி வைத்த உடனே ஸ்டாலினால் பொறுக்க முடியவில்லை. கூட்டணி வைக்கின்ற நோக்கம் வாக்குகள் சிதறாம நமக்கு உடைய வேட்பாளர் கிடைக்க வேணும். திமுக என்ற தீய சக்தி மக்கள் விரோத அரசை அகற்றப்பட வேண்டும் என்பதற்காக நாம் கூட்டணி வைக்கின்றோம். சிந்தாமல் சிதறாமல் அனைத்து வாக்குகளும் நாம் நிறுத்தப்படுகின்ற வேட்பாளர் கூட்டணி வேட்பாளர் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலே நாம் கூட்டணி அமைக்கின்றோம்.
பல பேர் பேசுகின்றார்கள். இன்றைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கின்றவர்கள் பேசுகின்றார்கள். ஆஹா, Edappadi palanisamy பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சுட்டாரு, பாரதிய ஜனதா கட்சி அண்ணா திமுக கபலீகரம் செஞ்சு விடுவோம் என்று. ஏ அண்ணா திமுக பொன்விழா கண்ட கட்சி. அண்ணா திமுக சுமார் முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி. எந்த கொம்பனாலும் அண்ணா திமுகவை கபலீகரம் செய்ய முடியாது. இது உணர்வுபூர்வமான கட்சி. ஒவ்வொரு தொண்டனும் உடம்பிலே ஓடுவது அண்ணா திமுக ரத்தம். அண்ணா திமுகவை அழிக்க பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஆட்சி காலத்திலே, புரட்சி தலைவர் இருக்கின்ற காலத்திலே திரு கருணாநிதி எவ்வளவோ முயற்சி செய்தார். அத்தனையும் தூள் தூளாக உடைத்த தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு திரு கருணாநிதி அவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தார். அத்தனை முயற்சியும் முறியடித்த தலைவி நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா. எவ்வளவு பிரச்சனை உருவாக்கினார்கள் அம்மா. இந்த இயக்கத்துக்கு வந்த போது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு இயக்கம் இரண்டாக பிளவுபட்ட போது எப்படியாவது கருணாநிதி துடித்துக் கொண்டிருந்தால் அண்ணா திமுக அழிப்பதற்கு. ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் தெய்வ, அந்த தெய்வத்தினுடைய ஆசியாலும் அருளாலும் அண்ணா திமுக ஒன்றாக இணைந்தது. அம்மா மக்களால் மிகப்பெரிய வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார்கள். ஆக திரு கருணாநிதினாலேயே முடியல, அண்ணா திமுக வீழ்த்த முடியல, உடைக்க முடியல. ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது. இன்னைக்கு அம்மா மறைவுக்கு பிறகு எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திமுகவை உடைக்க. சில சந்தர்ப்பவாதிகள் நன்றாக தெரியும், சில துரோகிகள், எட்டப்பர்கள் திமுகவோடு சேர்ந்து அம்மா ஆட்சி கவனிக்க நினைத்தார்கள். மக்களால், மக்களுடைய ஆதரவால், அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினரால் சட்டமன்றத்திலே பெரும்பான்மை நிரூபிக்கப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியை தொடர வைத்தோம். அப்பொழுது கூட ஸ்டாலின் பொறுக்க முடியாம சட்டை கிழிச்சுக்கிட்டு வெளியில போன.
அதிமுக உடைக்க நினைத்தவர்களை சட்டையை கிழித்துக் கொண்டு வெளியேறிய காட்சி எல்லா தொலைக்காட்சியிலும் வந்தது. திரு ஸ்டாலின் அவர்களே, அண்ணா திமுகவை ஒருபோதும் வீழ்த்த முடியாது. எப்பொழுது பார்த்தாலும் பேசுவார். அண்ணா திமுக Edappadi palanisamy பொறுப்பேற்று பத்து தேர்தலிலே தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்று சொல்வீர்கள், சொல்லிக் கொண்டிருக்கின்றார். திரு ஸ்டாலின் அவர்களே, இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை எத்தனை முறை நீங்கள் தோல்விட்டீர்கள் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினொன்னுல எதிர்கட்சி வரிசையில் கூட அமர முடியாத கட்சி திமுக கட்சி. எங்களை பார்த்து விமர்சனம் செய்வதற்கு எல்லளவும் உங்களுக்கு தகுதி இல்லை. இன்றைக்கு தேர்தல் நேரத்திலே திமுக எவ்வளவு அறிவிப்புகளை கொடுத்தீங்க? கொஞ்சம் அறிவிப்பா கொடுத்தீங்க. மக்களை ஏமாற்றுவதற்காக சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகளை நீங்க வெளியிட்டீங்க. எத்தனை அறிவிப்புகளை நிறைவேற்றுகிறீங்க? அத்தனையும் பொய்யான வாக்குறுதி. மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமா பேசி புரத புரத்தி வழியாக ஆட்சிக்கு வந்த கட்சி தானே திமுக கட்சி. திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் நேர்மையாக மக்களை சந்தித்து பேசி உண்மையை சொல்லியா நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க? இல்லையே, அத்தனையும் பொய். உங்களுடைய ஆட்சியில முக்கியமான அறிவிப்பு பெட்ரோல் டீசல் விலை குறைச்சாங்களா? குறைச்சாங்களாங்க? பெட்ரோலுக்கு மட்டும் ஒரு மூணு ரூபாய் குறைச்சிட்டு விட்டுட்டாங்க. டீசலுக்கு நாலு ரூபாய் குறைக்கிறாங்க, குறைக்கவே இல்லை. இது வரைக்கும் குறைச்சிருக்காங்களா? ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரைக்கு பதிலா கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை கொடுப்போம் சொன்னாங்க. கூடுதலா ஒரு கிலோ சர்க்கரை கொடுக்குறாங்களா? அப்புறம் நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாள் உயர்த்துன்னு சொல்றாங்க. நீ நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தாட்டி பரவாயில்ல, ஏற்கனவே நூறு நாள் வேலை புரிந்த அந்த பெண் ஊழியருடைய அந்த நாளை குறைச்சிட்டீங்க. பல ஊராட்சிகளில நூறு நாள் வேலை திட்டம் இப்ப ஐம்பது நாள் வேலை திட்டம் ஆகிட்டு. எப்படி நம்முடைய மகளிரை ஏமாற்றி வாக்குகளை பெற்ற கட்சி திமுக கட்சி. தேர்தலில் உங்களுடைய வாக்குறுதி திமுக ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் நூறு நாள் இருந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தப்படும் சொன்னீங்க. அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுக்கு ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் சொன்னீங்க, அதுவும் செய்யல.
ஒவ்வொரு மாதமும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்கறாங்க. கொடுக்கறாங்களா? சொல்லுங்க, கொடுக்கறாங்களா? ஏமாத்திட்டாங்களா? அப்புறம் நம்முடைய ஏழை மாணவர்கள் கல்வி கற்பதற்காக வங்கியிலே கடன் வாங்கியிருந்தாங்க. அந்த கடனை ரத்து செய்வோம் என்று தேர்தல் அறிக்கையிலே திமுக குறிப்பிட்டிருந்தது. அந்த கல்வி கடனை ரத்து செஞ்சாங்களா? இல்ல. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து, முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து. ரத்து பண்ணாங்களா? இல்ல. முதியோர்களுக்கு அவர்கள் வாங்கப்படுகின்ற முதியோர் உதவித்தொகை உயர்த்தப்படும், அதுவும் உயர்த்தல. அதோட அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரணும்னு சொன்னாங்க. அந்த அரசு ஊழியருக்கும் நாமத்தை போட்ட முதலமைச்சர் தான் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். பிறகு நம்முடைய குழந்தைகள் எல்லாம் கல்வி கற்க வைக்கிறோம், படிக்க வைக்கிறோம். அவர்கள் பட்டப்படிப்பு படிக்கிறாங்க. படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு தருவோம் என்று சொல்லி அரசாங்கத்தில் இருக்கின்ற நாலு லட்சம் காலி பணியிடங்கள் நிரப்புன்னு தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. இது வரைக்கும் ஐம்பதாயிரம் பேர் தான் நியமிச்சிருக்கிறாங்க. ஐம்பதாயிரம் பேர் தான் இன்றைக்கு அரசு ஊழியர்களாக புதியவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நாலு நாலு வருட காலத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றுட்டாங்க. ஆக அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் ஆயிடுது. ஆனா ஐம்பதாயிரம் பேர் தான் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்புன்னு சொல்லி இருக்கிறாங்க. ஆக அந்த வாக்குறுதியும் பொய். மாதம் ஒரு முறை மின்கட்டணம் சொன்னாங்க, செஞ்சிருக்காங்களா? மாதம் ஒரு முறை மின்கட்டணம் செஞ்சிருக்காங்களா? ஆக எவ்வளவோ பொய், பச்சை பொய். அதோட இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த உடனே விலைவாசி உயர்ந்து போச்சு. விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம். இதற்கிடையில மின்சார கட்டணம் உயர்வு, வீட்டு வரி நகரத்தில் உயர்வு, கடவரி உயர்வு, பீக் அவர் மின் கட்டண உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் திமுக அரசாங்கம். அதோட இந்த தினம் நீங்க பாத்தீங்கன்னா இந்த பகுதியெல்லாம் விவசாயிகள் நிறைந்த பகுதி. விவசாயிகளுக்கு ஏதாவது செஞ்சிருக்காங்களா? செஞ்சிருக்காங்களா? அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் தன்னுடைய பம்பு செட்டு இருபத்தி நாலு மணி நேரம் மும்முனை மின்சாரத்தை கொடுத்தோம். மும்முனை மின்சாரம், த்ரீ பேஸ் கரண்ட். விவசாய பம்பு செட்டுக்கு எப்பொழுது வேணாலும் விவசாயி போய் பம்பு செட்டை இயக்கலாம். இப்ப அதுவும் இல்லை. வறட்சி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்த வறட்சி பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு. பயிர் காப்பீட்டு திட்டம், இன்சூரன்ஸ் திட்டம், இந்தியாவிலேயே வறட்சியால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக இழப்பீட்டு தொகை பெற்றுத்தந்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல இந்த பகுதியில மக்காச்சோளம் அதிகம். அரியலூர், பெரம்பலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் எல்லாம் இன்னைக்கு கடலூர் பல்வேறு பகுதியில மக்காச்சோளம் அதிகமா நம்முடைய விவசாயி பயிரிடுறாங்க. நான் ஆட்சியில இருக்கின்ற பொழுது, முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது அமெரிக்கன் படைப்புழு வந்து அந்த மக்காச்சோள பயிரெல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது. அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகையாக நூத்தி எண்பத்தி ஆறு கோடி நான் கொடுத்தேன். அடுத்த ஆண்டு அதோட மக்காச்சோளம் பயிரிட்ட அந்த விவசாயிகளுக்கு அமெரிக்கன் படைப்புழு விழுந்தவுடனே எங்கெங்கெல்லாம் அந்த அமெரிக்கன் படைப்புழு விழுந்ததோ அந்த விவசாய தோட்டத்திலே அரசாங்கமே பூச்சிக்கொல்லி மருந்து நாற்பத்தி எட்டு கோடிகளை அளித்து அந்த விவசாயியுடைய பயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஏதாவது ஒன்றாவது நீ செஞ்சிருக்கையா சொல்லுங்க பார்க்கலாம். பயிர்க்கடன், விவசாயிகளாகிய பயிர்க்கடன் நம்முடைய தொடக்க வேளாண்மை கூட்டுறவுகளை தள்ளுபடி செஞ்சது நாம. திமுக ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க தேர்தல் நேரத்தில், ஐந்து சவரனுக்கு குறைவாக நகை வைத்தீர்கள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் கூட்டுறவு அமைப்பிலே அடமானம் வைத்து அந்த தங்க அந்த நகை வைத்து பணத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று நம்முடைய மகளிரும் பார்த்தாங்க. ஆகா, திரு ஸ்டாலின் முதல் முதல் முதலமைச்சராக வந்தா அஞ்சு பவுனு கொண்டு போய் வச்சா நமக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு எண்ணிட்டு போய் பத்து பவுனை ரெண்டா வெட்டி மூணா வெட்டி மூணு பேருக்கு மேல கொண்டு போய் சொசைட்டில வச்சாங்க.
திரு ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்தார். எவ்வளவு பேர் கணக்கு போட்டாங்க? நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் இந்த அஞ்சு சவரனுக்கு குறைவாக தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியிலே அவர்களுடைய நகை வச்சு பணத்தை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. உடனே ஸ்டாலின் என்ன சொன்னார் சட்டமன்றத்தில்? அவருடைய அமைச்சர், அந்த துறையுடைய அமைச்சர், தகுதியானவருக்கு தான் கொடுப்போம் சொல்லிட்டார். போச்சா? எப்படி மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க, எப்படி நம்ம சகோதரிகளை ஏமாத்திருக்காங்க பாருங்க. பாவம், ஒன்னா இருந்த சைனை மூணா வெட்டி கொண்டு வச்சு அவனுக்கு தகுதியானவருக்கு தான் கொடுப்போம் சொல்லி முதலே அறிவிச்சிருந்தா நம்முடைய தாய்மார்களும் நம்முடைய சகோதரிகளும் அந்த நகை கொண்டு போய் தொடக்க வேளாண்மை கூட்டு வங்கியில கூட்டு வங்கியில வச்சிருக்க மாட்டாங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் வச்சு முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு தான் அந்த பணம் கிடைச்சது. நகை வைத்தவர்களுக்கு பணம் கிடைத்தது. அது எப்படி அஞ்சு சவரன் வச்சவங்களுக்கு கிடைக்கல, ரெண்டு பவன், மூணு பவன், அரை பவன் இப்படி வச்சவங்களுக்கு தான் அந்த உதவி கிடைச்சது. மீதி எவ்வளவு? பதிமூணு லட்சம் பேர் சொசைட்டில இருந்து நோட்டீஸ் நோட்டீஸ் விட்டுட்டாங்க, உங்களுக்கு எல்லாம் கடன் தள்ளுபடி இல்ல, வாங்கிய பணத்தை வட்டியுடன் கொடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டான். அந்த குறிப்பிட்ட காலத்துல வட்டியுடன் கொடுக்கலாம், அபராத வட்டி போட்டுட்டான். நகையே முழுகி போச்சு. ஆக திரு ஸ்டாலினையும் உதயநிதியை நம்பி கூட்டுறவு சங்கத்துல தாங்கள் அணிந்திருந்த நகையை வைத்து நகை இழந்ததெல்லாம் மிச்சம் திமுக ஆட்சியில. அப்படி மக்களை ஏமாற்றுகின்றவர்கள், மகளிரை ஏமாற்றுகின்றவர்கள், பெண்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி செய்கின்ற ஆட்சியாளர் தான் இன்றைய ஆட்சியாளர்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னொன்னு, எப்ப பார்த்தாலும் ஸ்டாலினுடைய ஆட்சியில கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு நடக்காத நாளே இல்லை. நீங்க பேப்பர்ல பார்த்தாலும் சரி, தொலைக்காட்சியில பார்த்தாலும் சரி, பாலியல் கொடுமை இன்றைக்கு தொடர்கதையாக இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? போதைப் பொருள் விற்பனை, கஞ்சா விற்பனை. இன்றைக்கு தமிழகத்தில் கஞ்சா போதைப் பொருள் தாராளமா எல்லா இடத்துலையும் கிடைக்கும், கிடைக்காத இடமே இல்லை. கஞ்சா போட்டுட்டானா சொல்றதுக்கே வாய் கூசுது. எண்பது வயசு எண்பது வயசு பாட்டி, அதை சொல்லக்கூடாது, எனக்கு அசிங்கமா இருக்கு. ஒரு கேவலமான ஆட்சி இந்த ஆட்சி. நம்முடைய இளைஞர்கள் அந்த கஞ்சாவுக்கு அடிமையாகி, போதைக்கு அடிமையாகி என்ன செய்வது என்றே தெரியாமல் தவறு செய்து கொண்டிருக்கின்ற காட்சி இந்த ஆட்சியில பார்க்க முடியும். அதை கட்டுப்படுத்த இந்த ஆட்சியால் முடியவில்லை. இங்கே சொன்னாங்களே, பொம்மை முதலமைச்சர் ஆகும் போது இதை எப்படி கட்டுப்படுத்த முடியும்? முடியாது. ஆகவேதான் மக்களோட ஆட்சி இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடு எங்க பார்த்தாலும் லஞ்சம், லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது. பத்திரப்பதிவுக்கு போனீங்கன்னா முத பணம் இருக்குதான்னு தான் கேட்கிறான். நம்ம சொத்தை விற்க போனாலும் சரி, வாங்க போனாலும் சரி, முதலுக்கு கப்ப கட்ட வேண்டியது அந்த பத்திரப்பதிவு ஆபீஸ். அங்கதான் பார்த்தா எல்லா அலுவலகத்திலும் லஞ்சம் தாண்டவமாடுது. லஞ்சம் இல்லாத இடமே கிடையாது. கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் இந்த ஆட்சியில் அதுதான் பார்க்க முடியும். என்னங்க? கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், இதுதான் இந்த ஆட்சியில பார்க்க முடியுது. திமுகவுடைய நாலாண்டு கால சாதனை இந்த கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். இதுதான் திமுகவுடைய நாலாண்டு கால மிகப்பெரிய சாதனை. இன்றைக்கு இரண்டு வருடத்திற்கு முன்பு, ரெண்டு வருஷத்துக்கு முன்பு நிதியமைச்சர் திரு பழனிவேல் தியாகராஜன் என்பவர் ஒரு ஆடியோவில் ஒரு கருத்து தெரிவிச்சார். வலைதளங்கள் பூரா வந்தது, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. என்ன சொன்னார்? அருமையா சொல்றாரு, என்னோட உங்களுக்கு அதிகமா தெரிஞ்சிருக்குது. இன்றைக்கு அந்த ஆடியோவில் வந்த கருத்து நாம சொல்லல, ஆடியோவில் வந்த கருத்து நிதியமைச்சர் மூலமாக வலைதளங்களிலே வந்த செய்தி. அப்படி ரெண்டு வருஷத்துக்கு முன்பே முப்பதாயிரம் கோடினா இப்ப எத்தனாயிரம் கோடி இந்த அரசாங்கம் கொள்ளையடிச்சிருக்கிறதை நீங்க எண்ணி பாருங்க.